கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெர்சி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் நீதிமொழிகள் மூன்று பத்து. அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடும். இதுதாங்க கர்த்தர் நமக்கு தருகிற வசனம். முந்தின வசனத்தை நம்ம வாசிக்கிற சில, உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு, அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடும். இதுதாங்க கர்த்தர் நமக்கு தருகிற வசனம். கர்த்தருக்கு முதலாவது செய்ய வேண்டிய காணிக்கையை ஒழுங்காக கொடுக்கணும். அப்படி செய்கிற வேளையில் கர்த்தர் நம்மளுக்கு ஆசீர்வாதத்தை தருவார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. பல வருஷம் வறுமையின் காரணமாக இனியும் என் வாழ்க்கையில் ஒரு வளம் வருமான்னு சொல்லி கலங்கி போயிருக்கிறீங்களா? இனி அவ்வளவுதான், எனக்கெல்லாம் எங்கள் வாழ்க்கை வரப்போகுது அப்படின்னு சொல்லி புலம்பிக் கொண்டு இருக்கிறீங்களா? உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைங்க. ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த தாவீது ராஜா ஒரு நாளேனும் நாம் ராஜாவாகும் நினைத்து பார்த்துருக்க மாட்டார். அவருடைய மகன் பெரிய செல்வ சீமானான ராஜாவாக மாறுவார் என்று நினைச்சிருக்க மாட்டார். ஆனால் கர்த்தர் ஆசிர்வதித்தார். ஏற்ற வேளையில் ஏற்ற வேளையில் உயர்த்துகிற தேவன். நீங்கள் நினைச்சு பார்க்காத நேரத்தில், நீங்கள் நினைக்காத உயரத்தில் உங்களை வைக்க கர்த்தர் வந்து நிற்கிறார். அவருடைய கரத்தில் உங்களை அர்ப்பணிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சாலமோன் ராஜாவை பார்த்தோன்னா அவருக்கு ஒரு வருஷத்துக்கு வருகிற பொண்ணோட அளவு வந்து அறுநூற்று அறுபத்தாறு தாளந்து நிறையா இருந்துச்சாம் பாருங்க. சாலமோனின் நாட்களில் வெள்ளி ஒரு பொருளாகவே எண்ணப்படலையா. சாலமோன் ராஜாவை பல நாடுகளிலிருந்து அவருடைய ஞானத்தை கேட்பதற்காக வருகிறவங்க கொண்டு வருகிற பொன் பாத்திரங்களும் வெள்ளி பாத்திரங்களும் இன்னும் அநேக பரிசு பொருட்களாலும் அவருடைய கஜானாவை நிரப்புனாங்க. ஆமாங்க, கர்த்தர் பெரியவர். பெரிய ஆசீர்வாதத்தை உங்கள் வாழ்க்கையில் செய்ய காத்திருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. என் வாழ்க்கையில் இந்த வசனம் நிறைவேறுமான்னு கலங்காதீங்க. அது காரணம் இல்லாமல் அந்த வார்த்தை உங்களை நோக்கி வந்திருக்கிறாது. அதனால் ஜெபித்து இந்த வார்த்தையை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. நீங்கள் நினையாத நேரத்தில், நினையாத உயரத்தில், நினையாத செல்வத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க கர்த்தர் காத்திருக்கிறார். மறந்துவிட வேண்டாம். கர்த்தர் நல்லவர். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி மிகவும் கஷ்டப்பட்டா. படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடையாது, அவளுக்கும் கிடையாது, அவளுடைய கணவருக்கும் கிடையாது. கர்த்தரை நாடினால் ரெண்டு பேருக்கும் நல்ல ஒரு சம்பளத்தோட நல்ல வேலையை கர்த்தர் கொடுத்தார். கை நிறைய சம்ப காசு, என்ன பண்ணன்னு தெரியல, அந்த அளவுக்கு கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஆமாங்க, அவர் யாரையும் எந்த நேரத்தினாலும் உயர்த்துவார். அதனால் கர்த்தருடைய கரத்தில் நம்மளை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.